அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த பதிவில் நம்ம இப்போ பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, மேஷராசிக்காரர்களுக்கு அடுத்த மாதமான பிப்ரவரி மாதம் எப்படிப்பட்ட மாதமாக இருக்கும் என்பதை பற்றின பல முக்கியமான கணிப்புகளை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அடுத்த மாதத்துலையாவது உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எல்லாம் எப்படி இருக்கும், தொழில் நிலை உத்தியோகம் எல்லாம் எப்படி இருக்கும், ஏதாவது முன்னேற்றம் ஏற்படுமா, அந்த முன்னேற்றமானது உங்களுக்கு லாபத்தை கொடுக்குமா அப்படின்னு நிறைய விஷயங்களை பார்க்க போறோம். அதனால மேஷ ராசிக்காரங்க இந்த பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
கிரக நிலைகள் என்று பார்த்தால் ஆண்டுகோள்கள் எல்லாமே சாதகமாக உள்ளது. லாப சனி, ஜென்ம குரு, விரய ராகு, ருணரோக சத்ருஸ்தான கேது என கிரகங்களின் பயணம் இருக்கின்றன. சூரியனின் பயணம் சாதகமான நிலையிலிருந்து தான் தொடங்குகின்றது. பதவியோகத்தை ஏற்படுத்தக்கூடியதாக அமைந்துள்ளது. சனியின் ஆதிக்கம் நிறைந்திருக்கின்றது. வேலை எப்படி இருக்கும் என்று பார்த்தால் சனி பகவான் லாபஸ்தானத்தில் பயணம் செய்கின்றார். ஆண்டு முழுவதும் சனி பகவான் உங்களுக்கு நன்மைகளை செய்வார். கை நிறைய சம்பளத்தில் நல்ல வேலை கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கும். குரு பகவான் ஜென்ம ராசியில் பயணம் செய்கின்றார். ஏப்ரல் மாதம் வரை மேஷ ராசியில் உள்ள குருவை சனி பார்வையிடுகின்றார். ஜென்ம ராசியிலிருந்து குரு பகவான் மே மாதம் இரண்டாம் வீடான ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைவது சிறப்பு. குரு பலன் உங்கள் ராசிக்கு கிடைப்பதால் திருமணம், சுப காரியங்கள் எல்லாம் நடைபெறும். புத்திர பாக்கியம் கிடைக்கும். மழலை செல்வம் மடியில் தவழும். குடும்பத்தில் இருந்து வந்த தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் எல்லாம் முடிவுக்கு வரும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். நிறைய பண வருமானமும் தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபமும் கிடைக்கும். ராகு பகவான் 12ஆம் வீட்டிலும் கேது 6ஆம் வீட்டிலும் பயணம் செய்கின்றார். சிக்கல்கள் பிரச்சனைகள் நீங்கும். உங்களின் தேவை நிறைவேறும். சொத்து சேர்க்கை ஏற்படும். மாணவர்களுக்கு இந்த ஆண்டு எல்லாமே சாதகமாக உள்ளது. படித்துவிட்டு வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கு வெற்றிகள் தேடி வரும். குரு பெயர்ச்சிக்கு பிறகு தொட்டது துலங்கும். பொற்காலம் வீடு தேடி வரும். உங்களின் அனைத்து வகையான சவால்களையும் வெற்றியாக மாற்றமும் வளர்ச்சிக்கான திட்டங்களாக மாற்றக்கூடியதாகவும் இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து சவால்களையும் உங்களுக்கு வெற்றியாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சாதகமான காலமாக இருக்கும். உங்களின் செயல்களில் வெற்றியும் வளர்ச்சியும் இருக்கும். புதிய விஷயங்களை கற்பது, அதனை அனுபவப்படுத்தி பயன்படுத்தி எதிலும் நல்ல மதிப்புகளையும் பெறுவீர்கள்.
உங்கள் ராசிநாதனின் செவ்வாய் பகவானின் அமைப்பு ஆண்டு தொடக்கத்தில் தனுசு ராசியில் சூரியனுடன் சேர்ந்து இருப்பதால் உங்களின் தைரியம் அதிகரிக்கும். எந்த ஒரு வேலையிலும் ஆர்வத்துடன் தொடங்குவீர்கள். மே மாதத்தில் குரு பெயர்ச்சி நடக்கும் பொழுது நீங்கள் பல வகையில் நல்ல புதிய வாய்ப்புகளை பெறுவீர்கள். ஆன்மீக ரீதியான நடவடிக்கைகளும் ஈடுபடுவீர்கள். கடைசி கால ஆண்டில் சில சவால்களை சந்திக்க நேரிடும். வாழ்க்கையில் பல்வேறு விஷயங்களில் வளர்ச்சியை பெற சரியான திட்டமிடுதலும் புதியதான விஷயங்களை கற்பதும் முதிர்ச்சி தன்மையுடன் நடந்து கொள்வதும் அவசியம். உங்களின் மனைவி துணை உடனான உறவு பலப்படும். திருமண உறவு மகிழ்ச்சியாக இருக்கும். சுக்கிரன் மற்றும் குருவின் செல்வாக்கின் காரணமாக உங்கள் துணையின் நல்ல ஆதரவும் உறவுகளின் வலுவான நிலையும் இருக்கும். அதனால் காதல் கைகூடவும் வாய்ப்புள்ளது. வேலையில் முன்னேற்றம் நிறைந்ததாக இருக்கும். பதவி உயர்வு மற்றும் குருவின் ஆதரவால் சம்பள உயர்வு, மூத்தவர்களின் ஆதரவு போன்றவை கிடைக்கும். அனுபவசாலிகளின் ஆலோசனை தொழில் ரீதியாக சிறப்பாக செயல்பட உதவும். நல்ல வழிகாட்டுதல் கிடைக்கும். நீங்கள் ஒரு புதிய தொழிலை தொடங்கலாம். செவ்வாய் அமைப்பால் தைரியத்தையும் அபாயகரமான சூழ்நிலையை சமாளிக்கும் பொருட்டு உங்கள் முயற்சிகளும் அதிகரிக்கும். குரு உங்கள் ராசியிலேயே இருப்பதால் வெளிநாட்டு பயணங்கள், ஒப்பந்தங்கள் மற்றும் புகழை கொண்டு வரும். ராகுவின் அமைப்பால் உங்கள் வேலையில் உங்களுக்கு வெளியுலக தொடர்புகளை பெற்றுத் தருவார். பெரியவர்கள், நண்பர்கள், பங்கு சந்தை முதலீடுகள் மூலம் நிதி ஆதாயம் உண்டாகும். நிலம், வீடு, சொத்து போன்ற விஷயங்களுக்கான முயற்சிகள் சாதகமாகும். குடும்பத்தில் இருக்கின்ற நிதி ஆதாயங்கள், ஆதாரங்கள் அதிகரிக்கும். கடன் வாங்க நினைப்பவர்களுக்கு கடன் தொகை கிடைக்கும். ராகு மற்றும் கேதுவின் தாக்கத்தால் பயணம், ஆரோக்கியம், வேலையில் சில திட்டமிடப்படாத செலவுகளை எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில் பொருளாதார தன்மை இருக்கும். குலதெய்வ நேர்த்திக்கடனை நிறைவேற்றுவீர்கள். பொருளாதாரத்தில் இருந்து வந்த நெருக்கடியான சூழல் மறையும். கடின உழைப்பிற்கு பின்பே நினைத்த பணிகள் நிறைவேறும். விருந்தினர்கள் வருகையால் வீட்டில் கலகலப்பான சூழல் அமையும். புதிய பொறுப்புகள் கிடைக்கும். நண்பர்களின் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். செயல்பாடுகளில் இருந்து வந்த எதிர்ப்புகள் படிப்படியாக குறையும். பணி சார்ந்த புதிய வாய்ப்புகள் சிலருக்கு சாதகமாக அமையும். ஆடம்பரமான சிந்தனைகள் மற்றும் பொருட்கள் மீதான எண்ணங்கள் மேம்படும். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் குறையும். சிந்தனைகளில் தெளிவு ஏற்படும். ஆன்மீக பணிகளில் ஈடுபடுவதன் மூலம் நன்மை ஏற்படும். உடலில் இருந்து வந்த எலும்பு பிரச்சனைகள் தீரும். பெண்கள் சூழ்நிலை அறிந்து காரியத்தை மேற்கொள்வது நன்மையை தரும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். விளையாட்டான பேச்சுக்களை குறைத்துக் கொள்ளுங்கள். உடன் இருப்பவர்களிடம் கவனம் வேண்டும். தனிப்பட்ட விஷயங்கள் பகிர்வதை தவிர்க்கவும். நம்பிக்கையானவர்களை பற்றிய புரிதல் அதிகரிக்கும். பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் ஏற்படலாம். உறவுகள் பற்றிய சிந்தனைகள் மேம்படும். மாணவர்கள் கல்வி சார்ந்த பணிகளில் கவனமாக இருக்கவும். புதிய நபர்களின் தன்மைகளை அறிந்து பழகுங்கள். பேச்சுக்களில் விவேகம் வேண்டும்.
மேல்நிலை கல்வியில் இருந்து வந்த குழப்பம் குறையும். உயர்நிலை கல்வியில் ஆலோசனைகளின் மூலம் மாற்றம் ஏற்படும். தனிப்பட்ட பட்டம் சார்ந்த படிப்புகள் படிப்பதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படும். சிறு சிறு குற்றச்சாட்டுகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். உயர் அதிகாரிகளிடத்தில் அனுசரித்து செல்லவும். ஊதிய உயர்விற்கான வாய்ப்புகள் தாமதமாகும். உங்கள் மீதான வீண் பழக்கங்களில் இருந்து பணிகளில் இருந்து விடுபடுவீர்கள். சக ஊழியர்களிடத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் கட்டுப்பாட்டிற்குள் வரும். உத்தியோகம் சம்பந்தமாக அயல்நாடு சென்று வருவீர்கள். வியாபாரிகளுக்கு தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழல் உண்டாகும். வளர்ச்சிக்கான புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். பயணங்களால் லாபம் கிடைக்கும். வியாபாரம் நிமித்தமான பழைய சிந்தனைகளால் ஒரு விதமான சோர்வு உண்டாகும். கால்நடை வியாபாரத்தில் லாபம் ஏற்படும். விவசாய பொருட்களின் மூலம் ஆதாரத்தை மேம்படுத்திக் கொள்வீர்கள். வேலையாட்களுடன் அனுசரித்து செல்லவும். மறுசுழற்சி துறைகளில் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு நீங்கள் முயற்சித்தால் கல்வியில் நாளுக்கு நாள் முன்னேற்றம் காண முடியும். தேர்வில் அதிக மதிப்பெண்களை பெற்று உயர் வாய்ப்புகளை செல்வீர்கள். இடையில் நிறுத்தி வைத்திருந்த சில பகுதிகளுக்கான தேர்வுகளையும் இப்பொழுது எழுதி நிறைவு செய்வீர்கள். சிலர் உயர்கல்வி கற்பதற்காக வெளிநாடுகளுக்கு செல்லவும் முயன்று வெற்றி பெறுவீர்கள். ஞாபக மறதி, உடல் சோர்வு சில நேரங்களில் ஏற்படக்கூடுமாயின் அதற்கு இடம் கொடுக்காமல் இருப்பது நல்லது. சுற்றுலா பயணங்கள் என எங்காவது செல்லும் நேரும் பொழுது நீர்நிலைகள், குளங்களில் குளிப்பதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பாராத நன்மைகளை பெறுவீர்கள். தள்ளி போய் வந்த திருமணம் திடீரென்று முடிவாகி திருமண வாய்ப்பை சிலர் பெறுவீர்கள். உடல் நலத்தில் சிறு சிறு உபாதைகள் அடிக்கடி ஏற்படக்கூடிய நிலை உள்ளதால் கவனமாக இருந்து வருவது நல்லது. கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்வதன் மூலம் குடும்பத்தில் சில சங்கடங்களை தவிர்க்கலாம். வேலை நிமித்தம் குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்த தம்பதி இப்பொழுது சேர்ந்து வாழ சந்தர்ப்பம் உருவாகும். அடுத்ததாக அஸ்வினி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு சிறு விபத்துகள் ஏற்படக்கூடிய நிலை தென்படுவதால் பயணங்களின் போது மிகுந்த கவனமும் நிதானமும் தேவை. உணவு விஷயத்தில் கவனமாகவும் கட்டுப்பாடாகவும் இருப்பதன் மூலம் வயிற்று கோளாறுகளிலிருந்து விடுபட முடியும். புத்திர வழியில் மகிழ்ச்சி அடையக்கூடிய நிலை உள்ளதால் உத்தியோகஸ்தர்கள் உயர் அதிகாரிகளின் நன்மதிப்பை பெறும் வகையில் உங்கள் பணிகளில் கவனம் செலுத்துங்கள். பெண்களால் அனுகூலம் அடையும் வாய்ப்பு சிலருக்கு அமையக்கூடும். பொதுவாகவே எதிலும் நிதானமாக நடந்து கொள்வதன் மூலம் சங்கடங்கள் பெரும்பாலும் விலகும். மகான்களின் அருளாசி கிடைக்கும். அடுத்ததாக பரணி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு எதிர்பார்க்கும் உதவிகள் எதுவாக இருந்தாலும் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆலய தரிசனம் கண்டு வர குடும்பத்துடன் ஒரு பயணத்தை மேற்கொண்டு திரும்புவீர்கள். அரசு வழியில் நன்மைகளை எதிர்பார்க்கலாம். நீர்நிலைகளில் எச்சரிக்கை தேவை. அவசர பயணம் மேற்கொள்வதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். சகோதர வழியில் திருப்தி தரக்கூடிய ஒத்துழைப்பு கிடைத்து வரும். சிலர் அசையா சொத்துக்களை வாங்குவதில் முனையக்கூடும்.
பணப்புழக்கம் மன நிறைவை கொடுக்கும் வகையில் இருந்து வரும். கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருங்கள். பெருந்தொகை கடன் கொடுக்கும் பொழுது போதிய ஆவணங்கள் இல்லாமல் கொடுக்க வேண்டாம். அடுத்ததாக கிருத்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் எதிலும் அவசரப்பட்டு ஈடுபடாதீர்கள். ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படுங்கள். கோபத்தை குறைத்து அனைவரிடமும் கனிவாக பேசி பழகுங்கள். பயணங்களின் போது மிக எச்சரிக்கையாக இருந்து வாருங்கள். எதிர்பாராத தனவரவுகள் சிலருக்கு ஏற்படக்கூடிய நிலை உள்ளது. நண்பர்களால் சிலர் அனுகூலம் அடைய முடியும். உடல் நலத்தில் அக்கறை செலுத்துவது நல்லது. மேலும் பரிகாரமாக செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை தரிசித்து வணங்க எல்லா துன்பங்களும் நீங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். மேலும் ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை தினமும் 6 முறை சொல்லுங்கள். வீட்டில் தினமும் 2 5 முக மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் மற்றும் நெய் கலந்து ஏற்றலாம். அதிர்ஷ்ட எண்கள் 1, 3 மற்றும் 9. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல முக்கியமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.